எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
அன்பிற்கினிய ராஜநிலை டிவி உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். ஆகஸ்ட் மாதம் புதன்கிழமை 13/8/2025, தட்சிணாயனம், விஸ்வாவசு வருடம், ஆடி மாதம் 28ஆம் நாள் தேய்பிறை. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை. மாலை நல்ல நேரம் 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. மாலை கௌரி நல்ல நேரம் 6:30 முதல் 7:30 வரை. இன்றைய நாளுக்கான ராகு காலம் 12 மணி முதல் 1:30 வரை. குளிகை 10:30 முதல் 12 மணி வரை. இன்றைய யமகண்டம் 7:30 முதல் 9 மணி வரை. இன்றைய திதி 8:38 வரை சதுர்த்தி, பின்பு பஞ்சமி திதி. இன்றைய யோகம் திருதி நாம யோகம். இன்றைய கரணம் காலை 8:30 வரை பாலவும், பின்பு கௌளவ கரணம். இன்றைய நட்சத்திரம் மதியம் 1:06 வரை உத்திரட்டாதி, பின்பு ரேவதி நட்சத்திரம். சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் மகம், பூரம், சிம்ம ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்களை பார்ப்போமா? மிதுனத்தில் குரு, கடகத்தில் புதன் சூரியன், சிம்மத்தில் கேது, கன்னியில் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி சந்திரன். இன்றைய நாளில் என்ன செய்யலாம்? புதன்கிழமை ஆடி மாதம் தேய்பிறை. இன்று நரசிம்மர் வழிபாடு செய்வதற்கு ஏற்ற ஒரு நாள். ரேவதி நட்சத்திரம் வந்தாவே பெருமாளோட வழிபாடு நம்ம எடுத்துக்கணும். அதுவும் புதன்கிழமை பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு படுவது மிகுந்த சிறப்பையும் ஏற்றத்தையும் தரும். பயன்பெறுங்கள். இன்றைய நாளுக்கான ராசி பலன் போவோமா? மேன்மை பொருந்திய மேஷ ராசி அன்பர்களே, மேஷத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சிறப்பான நாளாக இருந்த போதிலும் கவனமும் எச்சரிக்கையும் தேவை. ரொம்ப அசால்ட்டா இருக்கக்கூடாது, எல்லாமே நடக்குதுன்னு ஓடிடக்கூடாது. கவனத்தோடு இருந்து வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு உள்ள ஒரு நல்ல நாள் இன்று உங்களுக்கு.
ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான ஒரு செலவினங்களை கொடுக்கின்ற அமைப்பு. உற்றார் உறவினர்களுக்கு ஒரு செலவு, குழந்தைகள் வழியில செலவு, தேவையற்ற சங்கடங்கள் அண்ணன் வழியில் அல்லது அப்பா ஆயா தாத்தா இந்த மாதிரி ஒரு ஒரு சொந்தங்களால ஒரு செலவுகள் ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொன்னா இன்னைக்கு உங்களுக்கு செலவுகள் மிகுந்த ஒரு நாளாக இருக்குது. இருந்த போதிலும் ரெண்டாம் இடத்துல இருக்கிற குரு சுக்கிரன் வந்து உங்களுக்கு வரவுகளை தரும். அது 12க்குரிய கிரகமும் செலவையும் சேர்ந்து தரும். 100 ரூபா பிளஸ்னா 100 ரூபா மைனஸ் வச்சுக்க வேண்டியதுதான். அந்த நன்மையில போனீங்கன்னா இன்னைக்கு இந்த நாளை உங்களுக்கு மகிழ்ச்சியா கொண்டாடக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. மிதுன ராசி என்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ரொம்ப ஒரு சிறப்பான நாளாக இருந்த போதிலுமே என்னன்னா வரலாம் தடைப்பட்ட இங்கே சிறப்பான நாளாக இருக்கும். தொழிலில் வந்து ஒரு சின்ன சுணக்கங்கள் ஏற்படும். அதே மாதிரி பணிச்சுமை அதிகமாக இருக்கும். தொழிலாளர்களுக்கு, மிதுன ராசி தொழிலாளர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். மிதுன ராசியில் இருக்கிற அரசியல்வாதிகளுக்கெல்லாம் மாற்றங்கள் உண்டு. அதாவது அந்த இப்போ சொல்லுவாங்களே, ஒரு போஸ்டிங் இந்த போஸ்டிங் மாற்றப்படுறது, அந்த மாதிரி நிலைமைகள்லாம் இப்போதைக்கு உண்டு. கவனமாயிருங்க. கடகராசி என்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சிறப்பான நாள். யோகம், அம்சம், லாபம் இதெல்லாம் தேடி வரும். நோய்த்தன்மையிலிருந்து விடுதலை கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஏன்னா வந்து அதிகபட்சமா கடகத்துல குரு இருக்கிறவங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குன்னு சொல்லியிருந்தோம் ஏற்கனவே. அது மாதிரி கடகத்துல ராகு இருக்கிறவங்களுக்கும் சில பிரச்சனைகள் உண்டு. அதனால தன் சுயஜாதகத்துல கடகத்தில் ஏதானும் கிரகம் இருந்தால் நோய்த்தன்மை கொடுக்கும்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி வெளிநாட்டு யோகம் கொடுக்கறதும் கடகத்துல குரு இருக்கிறது தான். இப்ப புதனும் சூரியனும் இருக்கு. வெளிநாடு சம்பந்தப்பட்ட வரவுகள் வருவதற்கு கடகராசிக்கு இப்போ ஒரு வாய்ப்பு இருக்குது. நன்மை அடையுங்கள். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து ரொம்ப சிறப்பான நாள். விசேஷங்கள் நடக்கின்ற அமைப்பு. அதாவது நீங்க மட்டும்தான் மாறல, உங்களை சுத்தி உள்ளவங்களா மாறிட்டாங்கன்ற மாதிரி இருக்கும். உங்களிடம் பகையா இருந்தவங்க பகையை மறந்து உங்களுக்கு கூப்பிடுவாங்க. நீங்க போய் அந்த ஃபங்க்ஷன்ல கலந்துக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும். அப்படி கிடைத்தால் நல்லது தானே. பகை மறக்கிறது, பகை பாராட்டாம இருக்கிறது உங்களுக்கு சிறப்பை தரும். இந்த நாள் ஒரு விசேஷமான நாள் உங்களுக்கு. கன்னி ராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்தவரை இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாளாக இருந்த போதிலும் செவ்வாயின் உத்வேகம் உங்களுடைய 6, 8 அந்த பாவங்கள் வேலை செய்யலை அப்படின்னாவே உங்க தொழில் முடக்கம் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ரெகுலரா வந்துகிட்டு இருந்த வருமானம் இன்று தடைபடும். அதனாலே உஷ்ண சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்குள் ஆளாவீங்க. சற்று யோசிச்சு நிதான போக்கை கடைபிடிக்க வேண்டிய ஒரு நல்ல நாள் இன்று.
துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்த விட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஏற்றம், வருவாய் சிறப்பா இருக்கக்கூடிய ஒரு நாள் தான். ஏன்னா அன்புக்கு அடிபணிஞ்சவன்னு சொல்லிடலாம். துலாமையும் ரிஷபத்தையும் அன்புக்கு அடிபணியக்கூடிய ஒரு ஜாதகம், ஒரு ராசி. அதிகாரம் இவர்கிட்ட செல்லாது. அந்த அன்பின் பயனாகவே நிறைய செலவினங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. செலவு செய்யலாம், செய்து மகிழுங்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து ஒரு சிறப்பான நாள் தான். ஆனா வந்து உங்ககிட்ட இல்லாத ஒரு விஷயம் பொறுமை. எடுத்து அன்னைக்கே அந்த வேலை செஞ்சு முடிச்சிடணும், அப்பவே நடக்கணும் அப்படிங்கிற போக்கு பெருமளவு உங்களுக்கு தோல்வியை தான் தந்திருக்கிறது. அதனால இனியும் அந்த விருச்சகம் வந்து கவனத்துடன் இருக்கிறது. லக்னமோ ராசியோ ரெண்டு பேர் யார் இருந்தாலுமே விருச்சகம் வந்து பொறுமை நிதானத்தை கையாளும் போது வெற்றி வாய்ப்பு உங்களுக்கு அருமையா இருக்கிறதுக்கு இருக்கு, அருமையாவே இருக்கும். நான் சொன்ன மாதிரி பொறுமை நிதானம் இருந்தா கண்டிப்பாக நல்ல ஒரு வாய்ப்பு இன்று உங்களுக்கு. தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்த மட்டும் இதனால் வந்து யோகபித்த ஆதரவு பெறக்கூடிய ஒரு நாள். புதிய பொருள் சேர்க்கை, ஆடை ஆபரண சேர்க்கை, சுற்றுலா, கேளிக்கை, மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் அதிகமா இருக்கக்கூடிய ஒரு நாளா இருக்கிறது. குறிப்பா சொல்ல போனா வெளி உலக சுற்றுலா, வெளிநாடு சுற்றுலா போவதற்கும் தனுசுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து தன்னை விரக்தி நிலையில் வைத்திருக்கிறீர்கள் நீங்க, அவ்வளவுதான். உங்களுக்கு நேர காலம் சரியாயிடுச்சு, முயற்சி பண்ணலாம், ஜெயிக்கலாம். இருந்தாலும் செய்யலாமா வேணாம்ன்ற குழப்பம் இருந்தால் அதை யார் தீர்க்க முடியும்? உங்க மனதில் இப்போது அப்படிதான் ஓடிக்கிட்டு இருக்கு. எவ்வளவு மகிழ்ச்சி இருந்தாலுமே அந்த மகிழ்ச்சியின் பயன் உங்களுக்கு இருக்காது. அந்த மகிழ்ச்சி வேண்டுமானால் எப்போதும் நிதான போக்கை கடைபிடித்து வெற்றி பெறுவேன் என்று நினைத்தால் மட்டுமே வெற்றி வாய்ப்பு உங்களுக்கு தேடி வரும். கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாளாக இருந்த போதிலுமே, வெற்றி பெறக்கூடிய நாளாக இருந்தாலுமே, ராசிக்குள் இருக்கிற ராகு நமக்கு ஒரு சில சங்கடங்களை ஏற்படுத்தி கொடுப்பார். நம்மை அறியாமல் இந்த டிஜிட்டல் கரன்சி அது வருது இது வருது, ஏதோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணு அது வருதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி கொடுத்து ஏமாறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறது. இன்றைய நாளை கவனமும் எச்சரிக்கையா இருக்கிறது ரொம்ப சந்தோஷமான சிறப்பான நாளாக மாத்திக்கலாம். மீனராசி என்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து சனிச்சந்திரன் சேர்க்கை. ஏற்கனவே நானே ஒரு குழப்பவாதி, என்கிட்ட சனிச்சந்திரன் சேர்ந்தா என்ன ஆகும்? இன்னும் கொஞ்சம் குழப்பம் தான் அதிகமாகும். மேலும் குழப்பங்கள் வராமல் இருப்பதற்கு இன்றைய நாளில் அம்பாள் வழிபாடை மேற்கொள்ளுங்கள். மிகச் சிறப்பான இன்பங்கள் வந்து உங்களை சேரும். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.